KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 8/1/2026ங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டோடு இருக்குதுங்க. அது என்ன விவரங்கள் அப்படிங்கிறது இந்த மாட்டு வீடியோ 3 வீடியோ பதிவு பதிவிட்டுருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா பல்லடம் போகிறதுக்கு முன்னாடி 25வது கிலோமீட்டர்லேயே பொங்கலூர், காங்கேயம் டு 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்முங்க. கரூர்லேருந்து காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் செல்லில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கால்நடைகளுடைய சின்னது பெருசு வித்தியாசம் கண்டிப்பாக தெரியுங்க. அதை வந்து நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். என்ன வயசு எத்தனை புடி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறதுக்கும் நேரம் வந்துன்னா தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குறதுங்க ஒரு காரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க, தாடைக்கூடி இல்லாத கன்று, நல்லா நைஸ் தோலில் நைஸ் தாடையிலைங்க, அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா உருட்டு வாலில் வால் சனத்தில் கொம்பு தலையிலையும் இருக்கக்கூடிய கன்று, கைகள் ஊக்கம் குழாம்பு நாளும் கருப்பு ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது, வாழறக்கும் தெளிவாக இருக்குமுங்க. அதே மாதிரி பின்மாடு நோட்டத்தில் நல்ல புட்டான ஏற்றத்தோடு நல்லா வால் அடக்கத்தில் நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய வால் அடக்கத்தில் இருக்குதுங்க. மேய்ச்சலுக்கு நல்ல முறையாக மேவு இருக்குது. கன்று நல்லா மேயணும், தெளிஞ்சு வந்துடணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து வாங்க விரும்புகிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. ஏன்னா மேய்ச்சல் வாய்க்கடிசு பயங்கரமான வாய்க்கடிசுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அயோர்மேட் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு விட்டாச்சுங்க. இந்த முடிகள்லாம் கழிஞ்சு நல்லா கழுத்து பகுதியில் இருக்கிற மாதிரி ஃபுல் சைனிங் ஆகிறதுக்கு இன்னொரு 10 நாள் டு 20-25 நாள் ஆயிரும். கன்று நல்ல தோல் நைஸுங்க. நீளம், கழுத்து நீளம், நெடுகம், வாழை இருக்கும், எல்லா சுத்தம் இருக்குது. கண்ணாமூடி சுத்தம் இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நாக்கு வந்து பார்த்திங்கன்னா மச்ச நாக்கு கூட இருக்குதுங்க. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழியிலும் இருக்கக்கூடிய கன்று. நல்ல மேயும், காட்டில் மேவு இருக்குது. மேய்ஞ்சு மேய வச்சு தெளிவுபடுத்திக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. எல்லா சுத்தம் இருக்குது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23 ரூபா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விலை பேசி முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 ரூபா வந்து அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு மாடுகள் கன்றுகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெளிவான விளக்கம் நம்ம சொல்ல முடியுங்க. அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மாடு வந்து நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்தவங்க கேட்கும்போது நம்ம வித்துருச்சுன்னு நம்ம சொல்லிடுவோம். அதே மாதிரி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை பண்ணி அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ரெண்டாவது விற்பனை பதிவில் நல்லா பால் வெண்மையாக வரக்கூடிய கன்றுங்க, சுத்தமாக வரக்கூடிய கன்று. நல்லா இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அயர்மேட் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்டோம். இன்னுமே நல்லா சைனிங் ஆகி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிப்பகுதி வயிற்று பகுதி நல்ல வெண்மையான நிறமாக இருக்கும். அதே மாதிரி நல்லா சுத்தமான வெண்மையான நிறத்தில் வந்து சேர்ந்துருமுங்க. இந்த கன்றுகள்லாம் கிடாரி கன்று, நீளத்தில் உயரத்தில் கொம்புதலையிலையும் கையில் ஊக்கத்துலையும் நல்ல குணவனத்துலேயும் பின்மாடு வால் சன்னம் நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் பற்கள் 8 பற்களோட 4 காம்புகள் தெளிவாக இருக்கிறதோடைங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு விட்டாச்சுங்க. அதாவது வந்து ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரைக்கு பதிலாக போடுவோங்க. பூச்சி மாத்திரை போடுறதுனாலும் போடலாம், இல்லை கொஞ்சம் பெருமுடியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கருமசர் இருந்ததுன்னா நம்ம இன்ஜெக்ஷனும் போட்டுவிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் ஆகி கண்ணு தெளிவாக வந்துடுங்க. வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் கொஞ்சம் பிரியமாக இருக்குது, வளர்த்த வளர்த்த அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. மற்றபடி எந்த விதமான குறைப்பழுது களைப்புச்சுழி அப்படிங்கிறது இல்லாமல் நல்லா பின்மாடு ஏற்றத்தில் நீளத்தில் நெடுக்கத்தில் நல்ல கண்ணாக வந்து சேரும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்று கிடாரி கண்ணுங்க. வயது 8 to 10 மாதத்துக்குள்ளார இருக்குங்க. மற்றபடி எல்லா நோட்டத்தில் இருக்கக்கூடிய கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,500ங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு 500 முன்ன பின்ன பண்ணி கொடுத்துடலாம். ஜாயிண்ட் வாடகை எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துட்றோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு ஒரு முறைக்கு இருமுறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல பால்வெண்மையாக வரக்கூடிய கன்று, நல்ல மேட்சிங்னா நல்லா கறி உடம்பு ரத்தம் முடிக்க ரத்தம் முடிக்க வந்து பார்த்திங்கன்னா தெளிவான குவாலிட்டியான நிறத்தில் வந்து சேரும். நல்ல மில்க் ஒயிட்டில் மல்லிகைப்பூ வெண்மையாட்ட தெளிவாக இருக்குங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலக்கன்று காலக்கண்ணுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. திமிழ் அட்டத்திமிழ் அமைப்பு இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸு, பின்மாடு ஏற்றம், வால் சன்னம் எல்லாமே இருக்குமுங்க. கால் குழாம்புனாலும் கருப்பு தேய்ச்சி ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். மற்றபடி கொம்பு தலையிலையும் தரமான கொம்பு தலையாக வந்து சேர்ந்துடும். கன்று ஒரு 11.5 படி உயரத்தில் இருக்குமுங்க. நல்ல தோல் நைஸ் இருக்கும். வேணுங்கிறவங்க பிடிச்சதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வளர்ப்புக்கு தேவைப்படுமுங்க. யாருக்கு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பர் நம்ம நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டிங்கன்னா, அதே மாதிரி கூப்பிடும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்டான தெளிவான பதில் நம்ம சொல்ல முடியும். நேரில் வர்றவங்க வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் லொக்கேஷன் வாங்கிக்கிங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் எங்கே வருதுன்னு தெளிவாக கேட்டுட்டு வாங்க. பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்குறீங்க இல்லை அப்படிங்கிறது வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி, திருப்பி அதே பேருந்து நிலையத்துக்கு கொண்டு வந்து பஸ் ஏற்றி விட வரைக்கும் நம்ம ஆளுங்க இருப்பாங்க, பார்த்துக்குவாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து ட்ரெயின் மூலிமா வர மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே ஒரு நாளைக்கு முன்னாடி தகவல் சொல்லிட்டு வாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்க. வந்து கரூர் வந்து இறங்கி பேருந்து நிலையம் வந்தாங்க, கூட்டிகிட்டு வந்தோம். இன்றைக்கி போடக்கூடிய ஒரு 3 கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகள் ஒன்று, அதே போக உங்களுக்கு ஒரு ஜோடி காளை கன்றுகள் 2 3க்குமே வந்து பார்த்திங்கன்னா முழு பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க, எல்லா வசதியும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். வந்து போகிறதுக்கு உண்டான சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த கண்ணோட 10 மாதமான ஒரு 11.5 படி உயரத்தில் இருக்கிற சுழி சுத்தமான செவலக்கண்ணு காலக்கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,500 சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி நம்ம பதிவு போட்டிருந்தோமுங்க. சினை மாடாக நம்ம போட்டிருந்தோம். இது வரைக்கும் சினை மாடுகள் வாங்கி ஃபெயிலியர் ஆனது இல்லைங்க. ரொம்ப நாள் கழித்து இது வந்து சினை மாடுகள் வாங்கி ஃபெயிலியர் ஆச்சுன்னா கூட பரவாயில்ல. ஏற்கனவே கொடுத்துருந்த மாடு, ஏற்கனவே பால் கறந்துட்டு இருந்த மாடுங்க. நம்மகிட்ட வந்து 4 நாள் கழித்து கன்று போட்டது. எப்பவும் போல் நம்ம முதல்ல கொடுத்த மாதிரி நல்ல குணவனத்தில் இருந்ததுங்க. கண்ணும் நல்லா சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று போட்டிருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் மட்டும்தான் வந்து பால் கறக்கிறதுக்கு நின்றுதுங்க. ஏன்னா மடியில் அவ்வளோ குணமாக நின்றுது சினையை கன்று போடுறதுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துலையே கறந்துட்டு இருந்தது. போனைத்தும் தெளிவாக கறந்தாங்க. காலக்கன்று நல்ல விலைக்கு விற்றாங்க. பட் இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. நம்ம சென்னையிலேயே வந்து பார்த்திங்கன்னா விற்பனையை செஞ்சுட்டோம். கன்று போடுறதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து டெலிவரி ஏற்றி விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணோங்க. என்னென்னு தெரியல. ரெண்டு நேரம் நல்ல முறையாக கறவைக்கு நின்றுதுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளாக வந்து நிற்க மாட்டேங்குது. காலை கொட்டுதுங்க, ஓடுது, ஒடியாருது. அது கால் அணைக்காமல் கறந்த மாடு அணைக்க ட்ரை பண்ணோம்னா படுத்துக்குதுங்க. மாட்டுக்காரங்களுக்கு நம்ம கூப்பிட்டு சொன்னோம். அவங்க வந்து கறந்தால் கொஞ்சம் எந்த தொந்தரவும் இல்லாமல் நிற்கிது. மற்றபடி அடுத்த ஆள் மாற்றி கறந்தால் வந்து மாடு நிற்க மாட்டேங்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் வந்து கம்ப்ளைண்ட்டுங்க. கன்று கிடாரி கன்று சுழி சுத்தம்ங்க. நம்ம 81,000 ரூபா விலை போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாடு கொடுத்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா சரி அது என்ன விலைக்கு போகுதோ சந்தை விட்டு விற்றுருங்க, நம்ம ஏதாவது அப்படி லாஸ் ஆனால் கூட நம்மளே கொடுத்துட்றோம், ஆளுக்கு பாதி பண்ணிக்கலாம்னாங்க. சரி இருந்தாலும் அவ்வளோ தொந்தரவு வேண்டாம் அப்படின்ட்டு நல்லதாக கெட்டதாக நாமளே பார்த்துக்கிறோம்ட்டோமுங்க. இன்றைக்கி சந்தை மதிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாடு 50 ரூபாய்க்கு மேலே விற்கும். கன்றுக்குட்டி நம்ம தனியாக பிரித்து வளர்ப்புக்கு விற்றோம் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விற்குங்க. இது நம்ம சந்தையில் விட்டோம்னா வெட்டுக்கு தான் போகும் அப்படிங்கிறது 100% தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் விட்டு விற்பனை செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நாங்கள் ஏற்படுத்தலைங்க. இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம தெரிவிச்சுக்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்ல மாடு கொண்டு போய் இன்னும் 4 நாள் 10 நாள் பார்த்து கறந்துக்கிற மாதிரி இருந்தாலும் கறந்துக்குங்க. கன்று கிடாரி கன்று, சுழி சுத்தம், மாடும் தெளிவாக இருக்குதுங்க. போட்டிருக்கக்கூடிய கன்றும் ரொம்ப சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இவ்வளோ சாதுவாக இருந்த மாடு என்னாச்சுன்னு தெரியல. திடீர்னு வந்து உங்களுக்கு மிரண்ட மாதிரி நிற்க மாட்டேங்குது. ஒரு வேளை வேறு இடம் மாற்றினா கூட நிற்குமே என்னமோ தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துடலாம், அதாவது சந்தை மதிப்பாக நம்ம கொடுத்துடலாம்ட்டு இருக்கிறோமுங்க. ஒரு 60,000 ரூபா கைக்கு வந்தால் மாடு வந்து கண்ணோட சேர்த்து வளர்ப்புக்கு கொண்டு வரவங்க தாராளமாக கொண்டு போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் உண்டான பிரச்சனை. அதனால் தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோம். நல்ல மாடுங்க. வருஷம் ஒரு கன்று தெளிவாக போடும். 7லேருந்து 8 மாதம் தாராளமாக கறக்குமுங்க. போன ஈத்தும் காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நம்மளே தான் வாங்கிட்டு வந்து விற்பனை செஞ்சோம். இந்த ஈத்து கன்று கிடாரி கண்ணோட வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு கேளுங்க. நன்றி, வணக்கம்.